அனைவருக்கும் இனிய வணக்கம். புரட்சி தலைவர் MGR அவருடைய நூற்றி முப்பத்தி ஆறு படங்கள்லேருந்து ஒவ்வொரு படத்திலிருந்து பத்து பதினஞ்சு கேள்விகள் நம்ம கேட்குறோம். அந்த கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லக்கூடிய பத்து நபர்களுக்கு நபர் ஒன்றுக்கு தலா ரூ நூறு ரூபாய் பரிசாக வழங்குவது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தொடர்ந்து MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற படம் என்ன தெரியுங்களா? மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் தயாரித்து இயக்கி புரட்சி தலைவர் MGR அவர்கள் கதாநாயகன் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இந்த படத்தினுடைய பாடல்கள் மருதகாசி, இசை தட்சிணாமூர்த்தி. அதாவது இந்த படத்தில் இடம்பெறக்கூடிய அனைத்து பாடல்களும் கேட்க கேட்க இனிமையாகவும் காதுக்கு தெவிட்டாததாகவும் இருக்கும். இப்போ நாம் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போலாங்களா? ஓகே. அலிபாபா நாற்பது திருடர்கள் படத்தினுடைய முதல் கேள்வி. இந்த படத்தினுடைய கதாநாயகனான புரட்சி தலைவர் MGRக்கு இந்த படத்தில் வைக்கப்பட்ட பெயர் என்ன? இது முதல் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி, புரட்சி தலைவர் MGR அவர்களின் ஜோடியார், அவருக்கு இந்த படத்தில் பெயர் என்ன? இது இரண்டாவது. மூன்றாவது கேள்வி, நாற்பது திருடர்களுடைய தலைவன் யார்? இது மூன்றாவது கேள்வி. நாற்பது திருடர்களும் தாங்கள் கொள்ளையடித்த நவரத்தினங்களையும் வைர வைடூரியங்களையும் தங்கம் வெள்ளி இப்படி விலை உயர்ந்த ஆபர பொருட்களை எல்லாம் ஒரு ரகசியமான ஒரு குகைகளை வச்சிருப்பாங்க. அந்த குகைக்கு இவங்களை தவிர வேற யாருமே உள்ள போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. அப்படி இவங்க உள்ள போறதுக்கும் வெளியே வரத்துக்கும் ஒரு ரகசியமான மந்திர வார்த்தையை வச்சிருப்பாங்க. இது இந்த நாற்பது திருடர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இவங்க அந்த குகைக்குள்ள, மர்ம குகைக்குள்ள உள்ள போறதுக்கும் வெளியே வரத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த மந்திர வார்த்தை என்ன?
இது ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மந்திர குகைக்குள்ளார புரட்சி தலைவர் MGR விறகு வெட்ட போவார். அப்போ அந்த திருடர்கள் உள்ளே போகிறது, அந்த நகைகளை வைக்கிறதும் அதன் பிறகு வெளியே வர்றதும் இவங்க பயன்படுத்துகிற அந்த ரகசிய மந்திர வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போவார். உள்ளே போய் அங்கே தமக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுவார். வந்து விறகு வெட்டியான இவர் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறதோடு மட்டுமல்லாமல், அதாவது அந்த பொருட்களை தமது தேவைக்கு ஓரளவுக்கு பயன்படுத்தி கொண்டு மீதி இருக்கிறத ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்குவார். ஏ அப்பயே பாருங்க, ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கக்கூடியவராக இருப்பார். அதாவது மக்கள் திலகம் MGR அவர்கள் உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருள்களை எடுத்ததற்கும், அதே இவரது அண்ணன் சக்கரபாணி உள்ளே போய் அந்த பொருட்களை எடுத்ததற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் என்ன அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன தெரியுங்களா? பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறமான ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான தத்துவம் இந்த படத்துல ஒரு காட்சியில் இடம்பெறும். அது எந்த காட்சியில் இடம்பெறும் அதை நீங்க சொல்லணும். புரட்சித் தலைவருடைய அண்ணன் சக்கரபாணி அவருடைய மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு இவரை வீட்டை விட்டு தர துரத்திடுவார். இவர் கஷ்டப்பட்டு விறகு வெட்டிக்கிட்டு இருப்பார். அப்போ திடீர்னு இந்த கோயிலுக்குள்ள போய் அந்த நகைகள்லாம் கொண்டு வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக வசதியாகி இவரும் நல்லா இருக்கிறாரு, ஏழை எளிய மக்களுக்கு உதவுறாரு. திடீர்னு தான் தம்பி எப்படி பணக்காரனாக மாறினா அப்படின்னு, ஆக வீட்டை விட்டு விரட்டப்பட்ட தான் தம்பியை அன்பா பேசி அவங்க அரண்மனைக்கு வரவழைச்சி விருந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த ரகசிய வார்த்தை, அந்த குகைக்குள்ளே போகிற மந்திர வார்த்தை என்னன்றதை மாதிரி தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்ச பின்னாடி இவரை வந்து கட்டி வச்சுட்டு இவர் உள்ளே போயிடுறாரு. யாருங்க? சக்கரபாணி அந்த மந்திர வார்த்தையை பயன்படுத்தி அந்த மர்ம குகைக்குள்ளே உள்ளே போயிடுறாரு. உள்ளே போன உடனே அங்கே போனோம்னா அதை பார்த்த உடனே அவருக்கு அப்படியே அந்த வைரம் வைடூரியம் அந்த அணிகலன்களை பார்த்து மதி மயங்கிடுறாரு. உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு வந்து அந்த குகைக்குள்ள வெளியே வர்றதுக்கு அந்த ரகசிய மந்திர வார்த்தையை பயன்படுத்துகிறான்னு பார்த்தா மந்திர வார்த்தை ம மறந்து போயிடுது இவருக்கு. உடனே ரக போய் ஒண்டிக்கிறாரு. அப்போ அந்த திருடர்கள் கூட்டம் உள்ள நாற்பது பேர் உள்ளே வந்துடுறாங்க. என்னடா அப்படி வாரி இறஞ்சி கிடக்குது அப்படின்ட்டு இவரை கண்டுபிடிச்சி இவரை சிரச்சேதம் பண்ணிடுறாங்க சக்கரபாணியை.
பண்ணதுக்கு பிறகு மீண்டும் வெளியே வர்றதுக்கு அந்த மந்திர வார்த்தையை பயன்படுத்திட்டு வெளியே வந்த பிறகு மீண்டும் அந்த நாற்பது திருடர்கள் மந்திர வார்த்தையை பயன்படுத்தி கதவை மூட சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. அப்போ ஐயோ நம்ம அண்ணனை காணாமே எங்கடா அப்படின்னு திளைக்கிட்டு வர புரட்சி தலைவர் இந்த திருடர்கள் வெளியே வந்து அந்த மந்திர வார்த்தையை சொல்லிட்டு புறப்படும் பொழுது தலைவர் அதை மறைஞ்சிருந்து பார்க்குறாரு. அப்போ அந்த அவங்க மந்திர வார்த்தையை கதவை மூட சொல்லி சொல்கிற அந்த ம மந்திர வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த கதவு அப்படியே மூடிக்கிட்டு வருது. அப்போ மறைஞ்சிருந்து பார்க்குற புரட்சி தலைவர் MGR அந்த கதவு முழுமையாக மூடின பிறகு மீண்டும் அவர் அந்த மந்திர வார்த்தையை பயன்படுத்தி உள்ளே போகிறாரா, அல்லது அந்த கதவு வர வர வரவே இருக்கக்கூடிய கொஞ்சம் சந்தில் உள்ளே பூந்து போயிடுறாரா? இதுதான் கேள்வி. இப்போ அடுத்து பார்த்தா மீண்டும் கொள்ளையடிச்சிட்டு அந்த நாற்பது திருடர்களும் வர்றாங்க குகைக்குள்ள. வந்து பார்த்தா நம்ம சிறைச்சேதம் பண்ணி தொங்க விட்ட அந்த உடலை காணோம், ஆக நம்ம இப்படி கஷ்டப்பட்டு கொள்ளையடிக்கிறது யாரும் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றத இதை கண்டுபிடிக்க ஊருக்குள்ளே வர்றாங்க. இதை வந்து யாருன்றது கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது இதில் வந்து தலை வேற முண்டை வேறன்ற மாதிரி அவங்க சிறைச்சேதம் பண்ணி தான் கட்டி தொங்க விட்டுருவாங்க. இதை இணைச்சது யாருங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அது தங்கவேலு தானே தெரிஞ்சுக்கிறாங்க. தங்கவேலை பொறுத்த வரைக்கும் இதில் அவருக்கு என்ன ஒரு கேரக்டர்னா, அதாவது எப்பயுமே அவர் தன்னுடைய கையில் வந்து ஒரு பச்சை குத்தி இருப்பார். தங்கவேலு ஒரு பச்சை குத்தி இருப்பார், ஒரு பெண்ணுடைய உருவப்படத்தை. எந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் அந்த பெண்ணுக்கிட்ட அனுமதி கேட்பார். இதை செய்யலாமா வேண்டாமா, இங்கே போகலாமா வேணாமான்னு இப்படி இப்படின்னு காமிப்பார். அவர் ஓகே அப்படின்னா இவர் போவார், வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் போக மாட்டார். அப்படி இவர் அந்த உருவப்படத்தை கையில் இருக்கிற பச்சை குத்தைப்பட்ட அந்த உருவப்படத்தில் உள்ள பெண்கிட்ட கேட்கறது, அதுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு பேர் வச்சிருப்பார். அந்த பெண்ணுடைய உருவப்படத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் என்ன? இது ஒரு கேள்வி. இந்த படத்தில் புரட்சி தலைவருக்கும் கதாநாயகிக்கும் ஒரு பாடல், அருமையான பாடல் இருக்கும். இன்னமும் கேட்க கேட்க இனிமையான பாடல். அந்த பாடல் என்ன? இது ஒரு கேள்வி. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவருக்கும் கதாநாயகிக்கும் ஜோடி பாடல் இருக்கும், கதாநாயகிக்கு தனி பாடல் இருக்கும், காமெடி நடிகர் சாரங்கபாணிக்கும் எம் என் ராஜமுக்கும் ஒரு ஜோடி பாடல் இருக்கும். அதே போல தங்கவேலுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாட்டு இருக்கும். தங்கவேலு பாடுற மாதிரி அந்த பாடல். அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் கோஷ்டி நாற்பது பேருமே இந்த உடலை இணைச்சி இந்த உடலை தலை வேற முண்டை வேறமா அந்த உள்ளே வந்தவனை நம்ம இந்த மாதிரி ஆக்கியிருந்து யார் தைச்சிருப்பா, அவங்கள கேட்டால் தான் இது உண்மையான அந்த அதை கொண்டு வந்தது யார், ஏற்கனவே இங்கே இருந்ததெல்லாம் கொள்ள கொண்டுட்டு போனது யாருங்கிற விவரம் தெரியுன்றதுக்காக தங்கவேலையே பிடிச்சி கேட்பாங்க. தங்கவேலு இந்த நாற்பது திருடர் கேட்டு என்ன சொல்லுவாங்க, அதாவது நான் போகும் நான் செஞ்சது என்னமோ நான் தான் ஒத்துக்கிறேன், ஆனால் என்னை கண்ணை கட்டி தான் கூட்டிகிட்டு போனாங்க, மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது, எந்த வீடு யார் கூட்டிகிட்டு போனாங்க விவரம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தங்கவேலு சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, யோசிக்கிறாரு. யோசனை பண்ணி இருந்தாலும் நான் ஒரு ஐடியா பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்கல்ல அந்த வீட்டு கதவுல அடையாளத்துக்கு ஒரு குறியீடு பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இதை மறைஞ்சிருந்த அந்த படத்தோட கதாநாயகியை கேட்டுக்குவாங்க. யாரு? புரட்சி தலைவருடைய ஜோடி. அவங்க கேட்டுக்குவாங்க. கேட்டுட்டு ஏதுரா நம்ம வீட்டில் தானே அந்த மாதிரி அந்த அடையாள குறியீடு பண்ணியிருப்பாங்க, அப்போ இந்த வில்லன்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்களேன்ட்டு இவங்க என்ன ஐடியா பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கிற எல்லா வீட்லையுமே அந்த குறியீடை போட்டுருவாங்க. இப்போ பார்த்தா அவங்களுக்கு பார்த்தா எந்த வீடு எல்லா வீட்லையும் ஒரே மாதிரி குறியீடு இருக்கும். இதில் நமக்கு எங்கடா கண்டுபிடி கன்ஃபியூஷன் ஆயிருமில்ல, அதுக்காக அப்படி பண்ணிடுவாங்க. இதையும் மீறி இதை செஞ்சது MGR தான் அப்படின்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒரு நட்பு நாடி வருவாங்க. வந்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு நான் மிகப்பெரிய ஒரு வணிகர் வியாபாரி, எங்களுக்கு ஒரு ஒரு இரவு தங்குறதுக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தலைவரை கேட்பாங்க. தலைவர் இறக்க குணமாச்சு, ஓகே பண்ணிடுவார். அந்த இவர் இவர் அந்த நாற்பது பேர்த்தில் இவர் வந்து முப்பத்தி ஒம்பது ஒரு பீப்பாயில் அடைச்சி வச்சுட்டு இவர் என்ன சொல்லுவார், அந்த பீப்பாயில் என்ன இருக்குது, அதாவது அந்த பீப்பாய்க்குள்ள நம்ம வியாபாரம் செல்லக்கூடிய அந்த பொருள், அதாவது என்ன இருக்குது அப்படிங்கிறத தலைவர்கிட்ட MGR சொல்லுவாங்க. அது என்ன இருக்குங்கிறது என்ன இருக்குது, இது மறுபடியும் கேட்குறேன், என்ன இருக்குதுன்னு இவர் சொல்றாரு, என்ன இருக்குன்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஆக அந்த பீப்பாய்க்குள்ள ஆட்களை மறைச்சி வச்சுட்டு இவர் வேற இருக்குன்ற மாதிரி பொய் சொல்றாரு. என்ன இருக்கு ஆட்கள்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா தலைவர்கிட்ட இவர் என்ன சொல்றாரு, பீப்பாய்க்குள்ள என்ன இருக்குதுன்னு சொல்றாரு, அதை நீங்க பதிவிடணும். அந்த முப்பத்தொம்போது பீப்பாயிலையும் அந்த திருடர்களை இந்த நாற்பது திருடர்களுடைய தலைவன் அடைச்சி வச்சுட்டு அவங்ககிட்ட இதில் க இதில் தட்டி அப்படியே அந்த பீப்பாய் மேலே தட்டி சொல்லுவான், நான் வந்து இப்போ உள்ளே போகிறேன், உங்களுக்கு நான் கை தட்டுவேன், இத்தனை முறை கை தட்டின உடனே நீங்கள்லாம் ஏஞ்சி வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அதாவது கை தட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கை தட்டுவேன், அந்த சொல்கிற க எத்தனை முறை கை தட்டுவேன் அப்படின்னு அந்த வில்லன் சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் இது வந்து இந்த கேள்விக்கும் நீங்கள் ஒரு பதிலை சொல்லணும். தலைவனுடைய நயவஞ்சகத்தால் தலைவரை கைது பண்ணிடுவாங்க. அப்புறம் இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து தலைவரை அந்த கட்டை அவிழ்த்து விட்டு கடைசியில் பார்த்தா ஃபைட்டு, லாஸ்ட்டு ஃபைட் சீனப்ப இந்த வில்லனுடைய தலைவன் கைத்தட்டி அந்த பீப்பாயில் இருக்கிற ஆட்களை கூப்பிடுவாங்க. அப்போது பீப்பாயிலிருந்து ஆட்கள் யாருமே வரமாட்டாங்க. ஆக அந்த முப்பத்தொம்போது பீப்பாயில் இருந்த ஆட்களை என்ன செஞ்சாங்க? இது ஒரு கேள்வி. அடுத்து வழக்கம் போல அந்த வில்லனுடைய தலைவங்கிட்ட புரட்சி தலைவர் ஃபைட் பண்ணி ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற இந்த பதில் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஏன் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆக இப்போ அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை சொல்லிட்டீங்கன்னா பதில் சொல்லக்கூடிய முதல் பத்து நபர்களுக்கு தலா நூறு ரூபாய் பரிசு வழங்கப்படும். இந்த கேள்விகளுக்கான பதில்களை கமெண்ட்ஸ்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ பதிவிடுங்க. உங்ககிட்ட கேள்விகளை இத்தோடு மட்டும் விட்டு விடாமல் இந்த கேள்விகளோட நாங்கள் பொதுமக்களையும் சந்திக்க இருக்கிறோம். அவங்ககிட்டையும் இதே கேள்விகளை கேட்டு அவங்களுக்கும் பரிசு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.